காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பட்டாணி வச்சு புரோட்டா பண்ணியிருக்காங்க. ஆலு புரோட்டா மாதிரி பட்டாணி புரோட்டா பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தொட்டுக்கிட்ட எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே நம்ம சாப்பிடலாம். தேவைன்னா நீங்கள் சட்னி, தேங்காய் சட்னி எதுனாலும் தாளிச்சிக்கிடலாம். அன்றைக்கி வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பவுல் கோதுமை மாவு எடுத்திருக்காங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசையணுங்க. அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம மேலே லேசாக தடவிட்டு மூடி வச்சுக்கிடலாம். 15 நிமிஷம் ஊற வைங்க. நல்லா சாஃப்டாயிரும் மாவு வந்து. எண்ணெய் தடவியாச்சு, மூடி வச்சுக்கலாம். அது உள்ளே நம்ம இப்போ உள்ளுக்கு ஸ்டெப்பிங்கு பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, பட்டாணி ஆட் பண்ணிடலாங்க. ஃப்ரெஷ்ஷான பட்டாணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கோங்க. நல்லா திரிச்சாச்சு. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், இஞ்சி துருவி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி வந்து பொடிசாக கட் பண்ணியும் போடலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நம்ம திரிச்சி வச்சுருக்க பட்டாணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சு. பட்டாணியோட பச்சை வாடை போதிலையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடணும். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. பச்சை வாடை போயிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வரமல்லி தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலாங்க, 2 ஸ்பூன் கடலை மாவு. கடலை மாவு ஆட் பண்ணாங்கன்னா நல்லா பிடிச்சி உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க ஸ்டெப்பிங் பண்ணுறதுக்கு. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. எல்லாம் பச்சை வாடை போயிடுச்சு. உப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம உப்பு மசாலாவுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிக்கிடலாம்.
மல்லித்தழையும் தூவியாச்சு. லேசாக கிண்டி கொடுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆற வச்சு ஒரு பவுலில் எடுத்துட்டாங்க. இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. உள்ளுக்கு வச்சு தேய்க்கிறதுக்கு ஒரு லெமன் சைஸில் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்தாச்சு. இதை கொஞ்சம் மாவில் பிரட்டி எடுத்துகிட்டு நம்ம கையை கொண்டு அப்படி தட்டி எடுத்துக்கணும். சப்பாத்தி கட்டையிலையும் நீங்கள் தேய்ச்சி எடுக்கலாம், கையை வச்சும் தேய்ச்சி எடுக்கலாங்க. கையை வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக தட்டினீங்கன்னா சேப்பாக வந்துடும் உங்களுக்கு. தட்டி எடுத்தாச்சு. இது உள்ள நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க மசாலாவை வச்சு ஒன்று போல் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. வெடிப்பு இல்லாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அங்கங்கே விரிசல் விழாது. எடுத்தாச்சு. மேலே மிச்சம் இருக்க மாவை நம்ம அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்படியே தட்டி விடுங்க, வெடிப்பு இல்லாமல் கிடச்சிருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். 4 பரோட்டா தான் போட போகிறேன் நான். மிச்சத்தை வந்து நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாங்க. 2 பேருக்கு தகுந்தபடி போடுறேன். இப்போ வந்து லேசாக கையை கொண்டு தட்டி கொடுத்துட்டு நம்ம கட்டை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா ரவுண்டு சைஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரவுண்டாக வரல அப்படின்னா ஏதாவது ஒரு பிளேட் வச்சு கவுத்தி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டா அப்படியே போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராகிட்டு தேய்ச்சாச்சுங்க. மசாலா வெளியில் வராத அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. தோசை தவால போட்டு எடுத்துக்கலாம். லேசாக சூடானோன்னா பிரட்டி பிரட்டி கொடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டை மாதிரி ஆயிரும். சப்பாத்தி போட்டாலும் இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி கொடுங்க. பிரட்டி பிரட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். போட்ட மாரிக்கு போடக்கூடாது. பட்டர் போட்டோன்னு எப்படி புகையாக வருது பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக போட்டாச்சுங்க. பார்க்கையிலே தெரியுது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நார்த் இந்தியன்லாம் மட்டர்க்கா புரோட்டான்னு சொல்லுவாங்கங்க. இப்போ எல்லாம் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன். சூப்பரான பட்டாணி புரோட்டா பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.